நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
ஆற்காடு அங்காளம்மன் கோவில் ஊஞ்சல் உற்சவம். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் தாலுகா ஆற்காடு கிராமத்தில் அமைந்துள்ள அங்காளம்மன் கோவிலில் ஐப்பசி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு கருவறையில் உள்ள அம்மனுக்கு சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து உற்சவ அம்மனுக்கு பல வகை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கோவில் உட்பிரகாரத்தில் பக்தர்களுக்கு அம்மன் காட்சியளித்தார். தொடர்ந்து இரவு பதினோரு மணி அளவில் உற்சவ அம்மன் மேலதாளம் முழங்க வடக்கு வாசல் வழியாக ஊஞ்சல் மண்டபத்தில் கட்டப்பட்டிருந்த ஊஞ்சலில் அமர வைத்து தாலாட்டு பாடல் பாடி சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை கோவில் நிர்வாகி ஏ வி எம் வேலாயுதம் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.